அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே நீங்கள் இவ்வளவு நாட்களாக சிந்திய கண்ணீர் வீண் போகாதுங்க. இனிமேல் தான் மேசராசினியர்களுக்கு லாட்டரி யோகம் என்ற வகையில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் குரு பகவானும் கடக சுக்கிரனும் சிம்மத்தில் சூரியன் புதன் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னி ராசியில் செவ்வாயும் கும்பராசியில் சனி வக்ரகதியில் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே லாட்டரி யோகம் என்ற வகையில் உடனடியாக லாட்டரி வாங்கி அதிலிருந்து நமக்கு பரிசு விழுந்து கோடிக்கணக்கில் பணம் கிடைக்குமா அப்படி என்றால் நிச்சயமாக கிடையாதுங்க. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லாட்டரி என்பதே கிடையாது. அப்படியே லாட்டரி அடித்தாலும் கூட ஒரு 100 பேத்தில் அல்லது 1000 பேத்தில் ஒருவருக்கு தான் அந்த பணம் என்பது கிடைக்கும். ஆனால் இந்த லாட்டரி யோகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் இவ்வளவு நாட்களாக தொடர்ந்து ஒரு நம்பிக்கையோடு செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய முயற்சிக்கான ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் லாட்டரி யோகம். அந்த வகையில் இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு காரணத்தினால் தடைபட்டு வந்த ஒரு சுபகாரியமாக இருக்கலாம் அல்லது பொருளாதார ரீதியான விஷயமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் லாட்டரி யோகம் என்ற வகையில் அதற்கான பல மடங்கு பலன்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த லாட்டரி யோகமாகும். அந்த வகையில மேசராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியா நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறார். தொழில் முன்னேற்றம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மும்முரமாக நடைபெற இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு லக்னாதிபதி 6இல் மறைந்தாலும் 8க்கு உரிய 6இல் மறைந்ததால் வெற்றிகளை மறைமுகமாக தருவாருங்க. செலவுகள் அதிகரித்தாலும் வருமானத்திற்கும் வழி உண்டு என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து கொண்டே இருக்கும். அதே போல் முக்கியமாக இடங்களான உங்கள் ராசிக்கு 7, 9, 11 இடங்கள் பலம் பெறுவதால் பொருளாதார இயக்கமும் தொழில் இயக்கமும் நன்றாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் உங்களுடைய தொடர் முயற்சியின் காரணமாக லாட்டரி யோகம் என்ற வகையில் பல மடங்கு கிடைக்க இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தான் பலம் பெற்றிருப்பதால் கோவில்களுக்கு செல்வதும் புனித நதிகளில் நீராடுவதுமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் கூட ஏற்படலாங்க. இந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி மற்றும் ராகு ஆகியோர் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்கள் நன்மை எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்றாலும் கூட அந்த கிரகங்களால் உங்களுக்கு பிரச்சனைகளும் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கூடுமானவரை மேசராசினியர்கள் சிக்கனமாக செலவு செய்வதன் மூலமாக எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. லாபஸ்தானம் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் எதிர்பாராத இடங்களிலிருந்து பணவரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால உங்களுடைய நிலைமையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனுடன் மோட்சக்காரகரான கேது சேர்ந்திருப்பதால மேசராசியை சேர்ந்த ஒரு சிலர் பிரபலமான புண்ணிய நதி ஸ்தான பாக்கியமும் பாடல் பெற்று திருத்தல தரிசனமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாக இருக்கு. அதே போல பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் மேசராசினியர்களான உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் பட்ச கங்கா ஸ்தான பேரும் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு காசி திருத்தல தரிசனம் கிடைக்குங்க. மனம் புண்ணிய காரியங்களையும் இறை பக்தியிலும் செல்லுங்க. வீடு மாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் தருணங்கள் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் லாட்டரி யோகம் என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சிவ பார்வை கிடைப்பதால சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக பல முயற்சிகளை செய்தும் கிடைக்காமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகளை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் இந்த வாரத்துல நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையினருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் உற்பத்தியை அதிகரித்து கொள்ளலாங்க. இந்த முயற்சிகளுக்கு வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. சந்தை நிலவரம் ஆதரவாக மாற இருக்கு. உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. அதன் விளைவாக புதிய லாபகரமான ஒப்பந்தம் உங்களுக்கு கையெழுத்தாக இருக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் பொறுப்பும் அதே போல் கட்சியில் நல்ல ஒரு பதவியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் பாடங்கள மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற இருக்கீங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களை தேடி வர இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை பெரும்பாலும் சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களினுடைய சஞ்சார நிலை பொறுத்தே இருக்குது. அந்த வகையில் சூரியனும் சரி செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய விளை பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு இருப்பினும் அதற்கு ஏற்ப பலன் கிடைப்பதால் மனதில் உற்சாகம் உண்டாக இருக்குதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட இதர கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இருந்தால் மேசராசனையர்களான நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு இருப்பதும் 5ஆம் இடத்தில் கேது இருப்பதும் காரிய தடைகள் தருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பா பூர்வீக சொத்து பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. அதே போல் தகவல் தொடர்பு முதலிய விஷயங்களை சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகான்களின் பிருந்தாவனத்தை தரிசிங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.